எல்லாருக்கும் நமஸ்காரம். இதுக்கு முன்னாடி சூத்திரத்துல வந்து ரொம்ப அருமையான விஷயம் கபிலர் சொல்லியிருந்தாரு. இந்த உலகம் எப்படி உருவானது, இந்த உலகம் வந்து ரஜகுணம் தமகுணம் சத்தகுணம்லேருந்து உருவானது. இந்த உலகம் வந்து ரஜகுணம் தமகுணம் சத்தகுணம் ஆகிய பிரகிருத்திலிருந்து அடுத்தடுத்த ஸ்டேஜில் ஸ்டேஜை வந்து எப்படி மாறுறது, எப்படி வந்து உலகம் உருவாக்கப்படுகிறதுங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொன்னார். நான் அந்த வீடியோ போட்டிருந்தேன், நீங்கள் பார்க்கலன்னா தயவு செஞ்சு பாருங்கள். என்னுடைய பிளேலிஸ்ட்டில் வந்து யோக சூத்ரான்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த யோக சூத்ரால தான் வந்து நான் யோக சூத்திரம் சங்கிய சூத்திரம் எல்லாத்தையும் போடுறேன். ஸோ அதில் போய் பாருங்கள். கடைசி ஒரு ஒன் ஒரு மாதமாக நிறையா சங்கிய தர்சனத்தை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து பிரகிருதி பிரகிருத்திலிருந்து உலகம் உருவாகி விட்டதுன்னு தெரிஞ்சிருச்சு. உலகம் வந்து ஜடம்னு தெரிஞ்சிருச்சு. ஏன்னா பிரகிருத்தியும் ஜடம், ஜடத்திலிருந்து ஜடம் உருவாகி விட்டது. ஸோ இப்போ சிஷ்யன் வந்து ரொம்ப ஒரு அறிவுபூர்வமான கேள்வி கேட்குறான். ஜடம் தெரிஞ்சிருச்சு ஆச்சாரியரே, ஜடம்ங்கிற விஷயம் இருக்கு, ஜட உலகம் ஜட பிரகிருதி புரிஞ்சிருச்சு. சேத்தனம்ங்கிற ஒரு தத்துவம் இருக்குங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? ஜடம் சேத்தனம் நீங்க சொல்றீங்க, புரியுறது. சேத்தனம்னா உயிருள்ள பொருள், ஜடம்னா உயிரற்ற பொருள்னு புரியுறது. பட் அந்த உயிருக்கு என்ன டெஃபினேஷன்? ஒரு ஒரு அச்சேத்தனமான விஷயம் இருக்குங்கிறத எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, அதுக்கு வந்து சூத்திரத்துல சொல்றாரு, சங்கத் பரார்த்தத்வாத் புருஷசய. சங்கத் பரார்த்தத்வாத், பரா அர்த்தம், பர பரார்த்தத்வாத், பர அர்த்தம் தனக்காக இல்லாமல் பிறருக்காக. அர்த்தம்னா வந்து அதோடைய குறிக்கோள், தனக்காக இல்லாமல் பிறருக்காக இருப்பதால் புருஷசய. சங்கத்னா என்ன அர்த்தம்னா சேருறது. ஏதாவது ஒரு விஷயம் சேருகிறது, தனக்காக சேராமல் பிறருக்காக சேருவதன் சேருவதன் மூலமாக புருஷன் சேத்தன தத்துவத்தின் அனுமானம் நாம பண்ண முடியும். அனுமானம்னா வியூகம், வியூகிக்கிறது. சேத்தனம்னு ஒண்ணு இருக்கு அப்படிங்கறத வந்து நீ எப்படி கண்டுபிடிக்கணும்னா, பொருட்கள் சேருகிறது. நான் சொன்ன மாதிரி பிரகிருத்திலேருந்து மெஹத் உருவாகுது, மெஹத்திலேருந்து அகங்காராத், அகங்காராத் பஞ்ச தன்மாத்திராணி, பஞ்ச தன்மாத்திராணி உபய இந்திரியாணி, ஸ்தூல பூதானி, இந்த பஞ்சபூதங்கள் உருவாகுது. இது எல்லாமே சேர்ந்து சேர்ந்து உருவாகுது. அணுக்கள் பரம். இப்போ இப்போ இந்த ஹோமக்குச்சி இருக்கு. இந்த ஹோமக்குச்சி பார்த்தீங்கன்னா, இந்த ஹோமக்குச்சியை வந்து நல்லா கிரைண்டிங் மிஷினில் போட்டு நல்லா அரைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாவாக மாறிடும். அந்த மாவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துளி மாவு எடுத்து பார்த்தாலும் அதுலேயும் வந்து இந்த வுட்டில் என்ன ப்ராப்பர்ட்டி இருக்கோ அது இருக்கும். அந்த சின்ன துளியில் கரண்ட் பாஸ் ஆகாது, அந்த சின்ன துளி வந்து எரிஞ்சிரும். இப்போ வந்து சின்ன துளியான ஒரு ஸ்டீல் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இரும்பு, சின்ன துளி எறும்பு கூட இரும்பு எரியாது, அது வந்து உருகும். ஏன்னா இரும்புக்கு அந்த தன்மை இருக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி வுட்டு எடுத்தீங்கன்னா அந்த வுட்டுக்கு வந்து எரியிற தன்மை இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா அரைச்சிட்டோன்னா இதில் இருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சின்ன தத்துவத்தை எடுத்தோம்னா நமக்கு என்ன புரியும்னா, இந்த மாதிரி சின்ன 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 அணுக்கள் சேர்ந்து இந்த மாதிரி ஒரு உருவம் உருவாகிறது, ஒரு மரக்கட்டை உருவாகிறது. ஸோ இவர் என்ன சொல்றேன்னா, சங்கத், சங்கத்னா சேருறது, இந்த உலகத்தில் சேருவதற்கான அர்த்தம் எது, எதற்காக அர்த்தம்னா அதோடைய பிரயோஜனம் என்னன்னா புருஷசைய சேத்தனத்திற்காக சேர்க்கப்பட்டது. இப்ப புருஷசையக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு, சேத்தனத்துக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு, ரெண்டு சேத்தன தத்துவங்கள் இருக்கு. ஒன்னு இறைவன், ஒன்னு ஜீவாத்மா. ஜீவாத்மானா நம்ம, இறைவன் ஒருவனே. ஸோ இறைவன் இருக்கிறான் என்பதும் ஜீவாத்மா இருக்கிறது என்பதற்கும் ஒரே ஒரு சூத்திரம், சங்கத் பரார்த்தத்வாத். பாருங்க, இந்த உலகத்தை அணுக்களை சேர்ப்பதன் நோக்கம் இறைவனுக்கு எதுக்கு நோக்கம்னா, இறைவன் தனக்காக சேர்க்கவில்லை, இறைவன் வேற யாருக்காக சேர்க்கிறான் இந்த உலகத்தை. ஸோ இறைவ இறைவனுக்கும் பிரகிருதி யூஸ் ஆகுது பாருங்க, இறைவன் பிரகிருத்தியை யூஸ் பண்றாரு. ஸோ ஏதாவது ஒன்று சேர்றதுன்னா அது வேற யாருக்கும் யூஸ் ஆகிறதுக்காக. ஸோ இறைவனுக்கும் இந்த உலகம் சேர்க்கப்பட்டது, இறைவனுக்கும் யூஸ். என்ன யூஸ்? இறைவன் இந்த உலகத்தை படைத்தால் தான் நாம் உயிர் வாழ முடியும். ஸோ இறைவன் வந்து ஜீவாத்மாவை உடலுக்குள் உயிர் வாழ்வதற்காக இந்த உலகத்தை உருவாக்குகிறார். ஸோ புருஷசைய, ஸோ இறைவன் இருக்கிறாங்கிறதுக்கும் அனுமானம் இந்த சூத்திரம் வந்து யூஸ் ஆகுறது. இன்னொன்று மெயின் யூஸ் என்னன்னா, புருஷஸ்ய சேத்தன தத்துவமான ஜீவாத்மாவிற்காக உலகம் சேர்க்கப்பட்டது. உலகம் பிரிக்க பிரியும் பொழுது என்ன ஆகும்னா, இந்த உலகம் எல்லாமே பிரிஞ்சு போயிடும், எல்லா அணுக்களும் பிரிஞ்சு போய் மூல தத்துவத்துக்கு வந்துடும். மூலம்னா பிரகிருதி ஸ்டேஜுக்கு வந்துடும். பிரகிருதியில வந்து எந்த வித அசைவும் இல்லை, எந்த டெம்பரேச்சரும் இல்லை, எந்த வைப்ரேஷனும் இல்லை, எந்த சவுண்டும் இல்லை, எதுவுமே கிடையாது பிரகிருதி. அது வந்து மூல ஸ்டேஜ். அந்த பிரகிருதியை வந்து டிஸ்டர்ப் பண்ணதை டிஸ்டர்ப் பண்ணுவார் இறைவன் தன்னுடைய சக்தியால. அந்த பிரகிருதியை அதோடைய ஸ்டேஜை வந்து டிஸ்டர்ப் பண்ணுவதன் மூலமாக இந்த விக்ருதி, இந்த உலகம் உருவாகுகிறது. ஸோ சங்கத் பரார்த்தத்வாத் புருஷசய, ஏதாவது ஒரு பொருள் சேருகிறது என்றால் அதனுடைய நோக்கம் வந்து வேற யாருக்காக, பரார்த்தத்வா, பரானா வேற, வேற யாருக்காகவோ. பிரகிருதி சேருவது தனக்காக இல்லை. இப்ப இந்த கோடானு கோடி இந்த மர அணுக்கள் சேர்ந்து ஒரு மரம் உருவாகிறதுனா இந்த மரம் தனக்காக இந்த மரக்கட்டை இல்லை, வேற யாருக்காகவோ. அந்த வேற யார் யாரு? இப்ப மரமே, இப்ப ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரம் வந்து சேர்ந்து மரத்தோடைய உருவம் உருவாகி விட்டது. அந்த மரத்தோடைய உருவம் யாருக்காக? புருஷஸ்ய, ஜீவாத்மாவிற்காக. ஜீவாத்மா இங்க அந்த மரத்துக்குள்ள வாழும் அந்த ஜீவாத்மா. அதே மாதிரி அந்த மரம் வந்து நம்மள மாதிரி மனிதர்களுக்கு யூஸ் ஆகுது. அந்த மரம் வந்து விலங்கினத்திற்கு யூஸ் ஆகுது. விலங்கினம் ஜீவாத்மா. ஸோ ஏதாவது ஒன்று சேர்ந்து உருவாகி இருந்தால் அது தனக்காக சேரவில்லை, வேற ஒரு ஒருவருக்காக சேருகிறது. அதன் மூலமாக சேத்தன தத்துவம் இருப்பதை நாம் அனுமானிக்க முடியும். புருஷசைய புருஷனுக்காக, புருஷசையனா புருஷனுக்காக, புருஷன்னா ஜீவாத்மா பரமாத்மா. ஜீவாத்மாக்கு என்ன யூஸ்? உலகம் இருந்தாதான் நம்ம உயிர் வாழ முடியும் உடல்ல. பரமாத்மாக்கு என்ன யூஸ்?
பிரகிருதி மூலமாக தான் இறைவன் உல உலகத்தை உருவாக்க முடியும். பிரகிருதியை வந்து சேர்த்து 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 உலகத்தை உருவாக்குகிறார். பிரகிருதி இல்லைன்னா இறைவனால உலகத்தை உருவாக்க முடியாது. ஆனா அப்படி சொன்னதுனால இறைவனை வந்து அல்ப சக்திமான்னு நினைச்சிடாதீங்க. இறைவன் வந்து சயின்டிபிக்கலா வேலை செய்வார். மூலப்பொருள் தேவை. மூலப்பொருள் இல்லாம இறைவனால் உலகத்தை படைக்க முடியாது. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. உலகத்தின் மூல காரணம் இறைவனை விட பிரகிருதி தான் மூல காரணம். பிரகிருதிக்கு தான், அதனால்தான் பிரகிருதியோட பேர் வந்து வேதத்துல உபாதான காரணம், ரா மெட்டீரியல். உலகத்தின் ரா மெட்டீரியல் பிரகிருதி. பட் ரா மெட்டீரியலோட யூஸ் என்ன? அது சேத்தனத்திற்காக. இறைவனும் பிரகிருதியை யூஸ் பண்ணி உலகத்தை உருவாக்குகிறார், ஜீவாத்மாவும் பிரகிருதியை யூஸ் பண்ணி உலகத்துல உயிர் வாழறது. ஸோ இதன் மூலமாக சிஷ்யனுக்கு சொல்லி கொடுக்கிறார், ஏதாவது ஒன்று சேர்ந்து உருவாக்கப்பட்டது என்றால் அது புருஷ புருஷனுக்காக, ஜீவாத்மாவிற்காக, பரமாத்மாவின் சக்தி அதன் மேல காரியம் பண்றதுனால உலகம் உருவாகுகிறது. ஸோ இப்போ வந்து திருப்பி சிஷ்யன் வந்து கேள்வி கேட்குறான், ஓகே, சேர்க்க சேர்த்து சேர்த்து உலகம் உருவாகிவிட்டது, அப்ப பிரகிருதியோடைய பிரகிருதி எதன் மூலமாக உருவாகியது அப்படிங்கிறதுக்கு உங்களுக்கு தெரியும். இதோடைய ஆன்சர் என்னுடைய சேனல் நீங்க ஃபாலோ பண்றதாலும் தெரியும். பிரகிருதிக்கு மூலப்பொருள் கிடையாது. பிரகிருதி பிரகிருதி என்பது அனாதி தத்துவம். அதை வந்து ப்ரூவ் பண்றதுக்காக சூத்திரம் சொல்றாரு. மூலே மூலாபாவாத் அமூலம் மூலம். பாருங்க, மூலே மூலாபாவாத் அமூலம் மூலம். ஒரே ஒரு வார்த்தை மூலங்கிற வார்த்தை வச்சு ஒரு சூத்திரம் சொல்லியிருக்காரு பாருங்க. அதாவது மூலே மூலத்தில், மூலேனா மூலத்தில், மூலாபாவாத் மூலத்தின் அபாவத்தால், மூலத்தில் மூலத்தின் அபாவத்தால் அமூலம் மூலம், மூலத்திற்கு மூலம் கிடையாது. மூலம்னா இந்த இடத்துல எக்ஸாம்பிள் புரிஞ்சுக்கணும்னா வேர், வேருக்கு வேர் கிடையாது. There is no root of a root. கண்ணுக்கு கண்ணு கிடையாது. There is no eye of an eye. அதே மாதிரி தான் வந்து இறைவன், இறைவனுக்கு இறைவன் கிடையாது. பிரகிருதிக்கு ஒரு மூலப்பொருள் கிடையாது. சயின்டிஃபிக்கலா பார்த்தாலும் கூட, சயின்ஸ் இன்னைக்கு அதை பிரகிருத்தின்னு நம்பலைன்னா கூட, சயின்ஸ் கூட ஒரு இடத்துல வந்து நின்னே ஆகணும். இதுக்கு முன்னாடி என்ன, இதுக்கு முன்னாடி என்ன, இதுக்கு முன்னாடி என்ன, இதுக்கு முன்னாடி என்னன்னு போனாலும் ஒரு இடத்துல வந்து சயின்ஸும் ஸ்டாப் ஆயிடும். அதுதான் மூலம். அதுதான் இங்க சொல்றாரு, மூலத்திற்கு மூலத்தில் மூலம் இல்லாததால் மூலத்திற்கு மூலம் இல்லை. மூலம் வந்து ரூட், உபாதான ரா மெட்டீரியல். அந்த பிரகிருதிக்கு கீழே ஒரு தத்துவம் இருக்க முடியாது. ஏதாவது ஒரு இடத்துல போய் ஸ்டாப் பண்ணியே ஆகணும். அந்த ஸ்டாப் ஆகிற இடம் பேர் தான் நான் பிரகிருத்தின்னு சொல்றேன். ரிஷி சொல்றாரு, என்னை பொறுத்த வரைக்கும் அதான் பிரகிருதி.
நீ வந்து இன்னும் ஆராய்ஞ்சனா நீ இன்னும் உள்ள போனாலும் ஒரு இடத்துல நீ ஸ்டாப் ஆயே ஆகணும். அந்த ஸ்டாப் ஆகிற இடம் பேர் தான் மூல பிரகிருதி. ஸோ மூலத்தில் மூலம் இல்லாததால் மூலத்திற்கு மூலம் இல்லை. மூலே மூல அபாவாத் அமூலம் மூலம். ரொம்ப ரொம்ப அருமையான சூத்திரம். ஸோ அதனால பிரகிருதிக்கு அன்னை தந்தை கிடையாது, பிரகிருதிக்கு ரா மெட்டீரியல் கிடையாது, இறைவனுக்கு அன்னை தந்தை கிடையாது. இறைவனும் மூலம், இறைவன் ஆதி மூலம். ஆதி மூலம்னு பேர் வச்சிருவாங்கல்ல, ஆதி மூலம்னு என்ன அர்த்தம்னா ரெண்டு தத்துவம், ஜட ஜடத்திற்கும் ஆதி மூலம்னு சொல்லலாம், அதாவது பிரகிருதிக்கும் ஆதி மூலம்னு பேர் சொல்லலாம், இறைவனுக்கும் ஆதி மூலம்னு சொல்லலாம். ஏன்னா இறைவனுக்கும் அன்னை தந்தை இல்லை. அதே மாதிரிதான் ஜீவாத்மாவிற்கும் அன்னை தந்தை இல்லை. ஜீவாத்மாவை உருவாக்க முடியாது. ஸ்ரீகிருஷ்ணர் சொல்றாரு பாருங்க கீதையில, அந்த ஜீவாத்மாவை வந்து நெருப்பால எரிக்க முடியாது, காத்தால அதை காய வைக்க முடியாது, தண்ணியில போனா அது நனையாது, அது வந்து அஸ்திரத்தினால நீ அதை உடைக்கு உடைச்சு ஓட்டையாக்க முடியாது. ஆட்டம் பாம்பு போட்டேன்னா அந்த ஜீவாத்மா அழிஞ்சிருமானா அழியாது. ஜீவாத்மா அழியாதது, ஏன்னா அதற்கு மூலம் இல்லை. அதே மாதிரிதான் பிரகிருத்தியை வந்து இந்த உலகத்துல வந்து மோஸ்ட் பவர்ஃபுல் ஆட்டம் பாம்பு யாராவது கிரியேட் பண்ணி ஒரே பாம்புல இந்த உலகத்தை வெடிக்க செஞ்சாலும் உலகம் அழிஞ்சிரும், ஆனா மூலப்பொருள் அழியாது. அந்த மூலப்பொருளை அழிக்க முடியாது. அதனால்தான் மூலே மூலாபாவா தமூலம் மூலம். எப்பொழுதுமே இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இந்த மாதிரி சூத்திரம். அதே மாதிரி சங்கத் பரார்த்தத்வாத் புருஷ செய்ய, நான் ஜீவாத்மாங்கிற விஷயத்தை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, என்னுடைய உடல் என்னுடைய உடல் எனக்காக, உடல் சேர்த்து சேர்த்து அன்னை தந்தை சேர்றாங்க, உடல் உருவாகிறது. உடல் யாருக்காக உருவாகிறது? சேத்தன ஜீவாத்மாவிற்காக. சங்கத் பரார்த்தத்வாத் புருஷஸ்ய. அதே மாதிரி மூலப்பொருள் மூல பிரகிருதிக்கு அன்னை தந்தை இல்லை, ஏன்னா there is no root of a root. இந்த மாதிரி கபிலருடைய சங்கிய சூத்திரத்துல வந்து அவருடைய பல சூத்திரங்கள் வந்து எப்படி சொல்லலாம்னா எட்டர்னல் வாக்கியம் மாதிரி, அதுக்கு அத்தாரி ஒரு வே வேத மந்திரம் மாதிரி. இப்போ இந்த இந்த ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன், இது ஒரு வேத மந்திரம் மாதிரி. ஆக்சுவலா இதை வந்து சேலஞ்ச் பண்ண முடியாது. மூலத்திற்கு மூலம் கிடையாது அப்படிங்கிற விஷயத்த சேலஞ்சே பண்ண முடியாது, ஏன்னா அல்டிமேட் ட்ரூத் இது. அப்புறம் வந்து அடுத்த சூத்திரத்துலயும் அதே தான் சொல்றாரு, சங்கியா மாத்திரம். சயின்ஸ்காரன் வந்து இப்ப சிஷ்யன்ட்ட சொல்றாரு, நீ எவ்வளவுதான் நீ பண்ணாலும் சங்கியா மாத்திரம், வெறும்னு பேர் வண்டி பிரகிருதிக்கு பதிலாக நீ வேற ஏதாவது பேர் வச்சிருவ, ஆனா அந்த அந்த தத்துவத்திற்கு தான் நீ வந்தாகணும். ஃபைனலா அந்த தத்துவத்துக்கு வருவ. நீ பிரகிருத்தின்னு கூப்பிடுறதுக்கு பதிலா ஆல்பா பீட்டா காமா ஒமேகான்னு கூப்பிடுவ, அவ்வளவுதான். ஆனா அது அதோடைய தத்துவம் பிரகிருத்தியாக தான். இப்போ இதை வந்து நான் வந்து குச்சின்னு சொல்றேன், சில பேர் வந்து லக்கடின்னு சொல்லுவாங்க, ஹிந்தியில லக்கடின்னு சொல்லுவாங்க, சான்ஸ்கிரிட்ல சமிதான்னு சொல்லுவாங்க. ஆனா தத்துவம் ஒன்று தான். ஸோ அதே மாதிரி நான் பிரகிருத்தின்னு சொல்றேன், வேற எவனோ alpha beta God particle omega ஏதாவது சொன்னாலும் அந்த தத்துவம் சங்கியா மாத்திரம், வெறும்ன பேர் மட்டும் மாறுமே தவிர தத்துவம் மாறாது. மூலத்திற்கு வந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாரு. இது எதற்காக ரொம்ப முக்கியம்னா வந்து நமக்கு பிரகிருத்தினா என்னன்னு நல்லா தெரிஞ்சிருத்துனா பிரகிருத்தியோட குணம் ஜடம், சேர் சேர்த்து சேர்த்து உருவாகிய ஜடப்பொருள் சேத்தனத்திற்காக அப்படிங்கிற விஷயம் நமக்கு நல்லா புரிஞ்சிருத்துனா நம்ம இதை மிஸ்யூஸ் பண்ண மாட்டோம். இந்த உடலுடைய உண்மையான அர்த்தம் பரார்த்த சங்கத் பரார்த்தத்வா, உடலுடைய முக்கியமான நோக்கம் பரார்த்தத்வா, வேற யாருக்காகவோ, வேற யாரு? ஜீவாத்மா. உடல் வேறு ஜீவாத்மா வேறுங்கிற ரகசியம் புரியும். எதற்காக சூத்திரம் எழுதப்பட்டதுன்னா பிரம்ம வித்யாக்காக தான் எழுதப்பட்டது. இதுல ஒரு சூத்திரம் கூட வேஸ்ட் ஆஃப் டைமுக்காக கிடையாது. உடலுடைய அர்த்தம் ஜீவாத்மாவிற்காக, அதே மாதிரி உலகத்துடைய அர்த்தம் ஜீவாத்மாவிற்காக, உலக இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் ஜீவாத்மாவிற்காக. ஜீவாத்மா இறைவனை உணர வேண்டும், தன்னை உணர வேண்டும், துக்கத்தை அழிக்க வேண்டும். ஜீவாத்மாவுடைய முக்கியமான நோக்கம் என்ன? துக்கத்தை அழிக்கணும். அந்த துக்கத்தை அழிக்கணும்னா முதல்ல நம்ம எதனால துக்கம் வருகிறது? அவிவேகத்தினால. அந்த அவிவேகத்தை எப்படி அழிக்கணும்னா முதல்ல அவிவேகத்திற்கான காரணம் என்ன? ஜீவாத்மா பிரகிருதி மேல, ஜீவாத்மா பிரகிருத்திய நான் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுச்சு. ஜீவாத்மா இந்த உடலை நான் தான் உடல்னு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிடுச்சு. ஸோ உடலுடைய அந்த வடிவம், உடலுடைய வடிவ அமைப்பு நமக்கு புரியணும்னா பிரகிருத்திலேருந்து உலகம் எப்படி உருவாச்சுங்கிற விஷயம் புரியணும். ஸோ இதை தினசரி அத்தியனம் பண்ண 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 சுச்சுவேஷன்ஸ் வரும். உங்க முன்னாடி காமம் வரும், குரோதம் வரும், லோபம் வரும், மதம் வரும், அகங்காரம் வரும். இந்த மாதிரி சுச்சுவேஷன் வரும்பொழுது சூத்திரத்தை ஞாபகம் வச்சுக்கோ. சங்கத் பரார்த்தத்வாத் புருஷஸ்ய, நான் ஜீவாத்மா. வரக்கூடிய அந்த காமமோ குரோதமோ என்ன என்னை வந்து திசை திருப்பத்திற்காக வருது. அப்ப நான் வந்து புருஷன், நான் அதை சமாளிக்க முடியுமா முடியாதாங்கிற ஒரு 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 செகண்ட் நீங்க டைம் எடுத்து ஒரு விஷயம் நடக்கும்பொழுது யோசிச்சிங்கன்னா maybe you can control. Maybe அதுக்கு நிறைய தவம் செய்யணும். தினசரி இறை உபாசனை செஞ்சேன்னா அந்த சுச்சுவேஷன், ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் பொழுது, இப்போ நீங்க வேலை பார்க்குறீங்க, அந்த இடத்துல வந்து ஒரு ஒருத்தன் வந்து தப்பு பண்ணிட்டான், தெரியாம பண்ணிட்டான், உடனே உங்களுக்கு அப்படி ஒரு கோபம் வரும். அப்ப அந்த கோபம் வருவதற்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதனால என்ன ஆக போகுது? சரி ஓகே, இப்போ விளக்கேத்துறான், நீங்க வந்து விளக்கேத்துற சொல்றீங்க, உங்க ஒய்ஃபோ இல்லாட்டி பையனோ பொண்ணோ விளக்கேத்துறாங்க, எண்ணெய் கொட்டிடுச்சு. உங்களுடைய எதிர்பார்ப்பு எண்ணெய் கொட்டக்கூடாதுன்னு, பட் எண்ணெய் கொட்டிடுச்சு, தெரியாம கொட்டிடுச்சு, வேணுட்டே கொட்டல. ஸோ அப்ப உடனே கோபம் வரும், ஐயோ எண்ணெய் வேஸ்ட் ஆயிடுச்சு, பணம் வேஸ்ட் ஆயிடுச்சு, இதெல்லாம் வரும், கோபம் வரும். உடனே ஒரு செகண்ட் யோசிங்க, என்ன ஆச்சு அப்படிங்கிற விஷயத்த யோசிச்சிங்கன்னா ஓகே இதுதான் ஆச்சு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு நிதானம் வந்துடும். ஒரு செகண்ட் யோசிக்கிறதுக்காக தான். அந்த ஒரு செகண்ட் யோசிச்சிட்டிங்கன்னா நீங்க கண்ட்ரோல்ல வர முடியும், உங்களுடைய இந்திரியங்களை நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த ஒரு செகண்ட் நம்ம யோசிக்கலைன்னா நம்ம வந்து கண்டிப்பா காமம் குரோதத்துல ஈடுபட்டுரும். ஸோ அதனால வந்து சுச்சுவேஷன்ஸ் நடக்கும்போது இவர் சொல்றாரு, பீஷ்ம பிதாமகர் அதான் சொல்லுவார் யுதிஷ்டர்கிட்ட, ஒரு விஷயம் வந்து வெளியிலேருந்து காம உணர்ச்சி உங்ககிட்ட வரும், அப்போ ஒரு செகண்ட் யோசி, உடனே அது மேல ஆக்ட் பண்ணாம ஒரு செகண்ட் நின்று நிதானமா யோசி. அந்த அந்த தாட்டை உள்ள வர விடாத, எதிர் எதிர் அந்த தாட்டை எதிர்த்து வெளில வெளில போடு. அப்போ வந்து இந்த மாதிரி சூத்திரங்கள்லாம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். மூலே மூலா பாவாத் பிரகிரு, இது பிரகிருத்தியால் ஆனது, இது ஜடம், இது நான் இல்லை, இது எனக்காக இல்லை, எனக்காக எனக்காக இல்லைன்னா நான் சத் உபயோகம் செய்வதற்காக கொடுக்கப்பட்டது. ஆனா பிரகிருதி வந்து இந்த இறைவன் சொல்றாரு, யோக தர்சனத்துல வந்து ரிஷி சொல்றாரு, போகா அபவர்கா. பிரகிருத்தியோட யூஸ் ரெண்டு, ஒன்னு போகம், ஒன்னு அபவர்க்கம், மோட்சம். நீ போகத்துக்காக யூஸ் பண்ணனா மாட்டிப்ப, அவிவேகத்துல மாட்டிப்ப. மோட்சத்திற்காக யூஸ் பண்ணனா விவேகம் வந்துடும், விவேகம் வந்தா மோட்சம் அடைஞ்சிரும். ஸோ அதனால வந்து சூத்திரத்தை தினசரி, நான் சங்கிய தர்சனத்துல வந்து நான் எக்ஸ்பர்ட் கிடையாது, பட் ஆனால் எனக்கு கிடைச்ச ஒரு அருமையான ஒரு புத்தகம் ஆரிய சமாஜில் ஒருத்தர் எழுதியிருக்காரு, ரொம்ப அருமையான விஷயங்கள் எழுதியிருக்காரு. அதனால தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணால் நிறைய பேருக்கு யூஸ் ஆகுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோஸ் போடுறேன். திருப்பி திருப்பி சூத்திரத்தை பாருங்க, நிறைய விஷயங்கள் சூத்திரத்துக்குள்ள ரகசியங்கள் இருக்கு. இது கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப் பண்ணும் டைம் வரும்போது. ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.